Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மற்றொரு அண்மை செய்தி. தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை தொடங்குவதாக தகவல் வந்ததும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அலறுகிறார் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். தோல்விக்கு இப்போதே காரணம் தேடுகிறார் முதலமைச்சர் என அவர் தெரிவித்திருக்கிறார். ஆர் கே நகர் இடைத்தேர்தலின் போது வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி வேண்டும் என திமுக வழக்கு தொடர்ந்தது எனவும் அவர் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், இந்த பதிவில் இருக்கக்கூடிய மேலும் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். அடுத்த ஆண்டு தேர்தலை சந்திக்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, அஸ்ஸாம் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய ஐந்து மாநிலங்களில் எஸ்ஐஆர் என்று அழைக்கப்படக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள இருக்கிறது. அதற்கான அறிவிப்பு இன்றைய தினம் மாலை இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையர்கள் அறிவிப்பார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணியின் மூலம் மக்களுடைய வாக்குரிமையை பறிக்க மத்திய அரசு முயற்சிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்றைய தினம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் கடுமையான கேள்விகளை எழுப்பி ஒரு ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக தோல்விக்கு இப்போதே காரணம் தேடுகிறார் முதலமைச்சர் என்ற தலைப்பில் இந்த விமர்சனத்தை நயினார் நாகேந்திரன் முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவை பார்க்கும்போது, வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை தேர்தல் ஆணையம் துவங்கக்கூடிய தகவல் வந்ததும் அலறக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வரலாற்றை நினைவூட்ட விரும்புவதாகவும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலின் போது போலி வாக்காளர்கள் இருப்பதாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் திமுக தொடர்ந்த வழக்கை மறந்துவிட்டதா என்ற ஒரு கேள்வியை நயினார் நாகேந்திரன் எழுப்பியிருக்கிறார். மறைந்த திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் தொடங்கி காங்கிரஸ் ஆட்சியில் மொத்தமாக பத்து முறை வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி நடைபெற்றிருப்பது முதலமைச்சருக்கு தெரியாததா என்ன என்ற கேள்வியும் நயினார் நாகேந்திரன் எழுப்பியிருக்கிறார். இப்படி ஆண்டாண்டு காலமாக நடந்து வரக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் வழக்கமான நடைமுறையை ஏதோ புதிய நடைமுறை போல காட்சி முறை காட்சிப்படுத்த முயற்சிப்பது ஏன் என்ற அடுக்கடுக்கான கேள்விகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நோக்கி தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் எழுப்பியிருக்கிறார். தமிழகத்தில் வங்கதேசத்தினர் ஊடுருவல் அதிகமாயிருக்கக்கூடிய வேளையில் அவர்கள் வாக்காளராக உருமாறுவதை தடுக்கத்தான் இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த பணி மேற்கொள்ளப்படுகிறதே தவிர தமிழக வாக்காளர்களை நீக்குவதற்கு அல்ல என்பது தங்களுக்கும் தெரியும் என்ற ஒரு கருத்தையும் நயினார் நாகேந்திரன் பதிவு செய்திருக்கிறார். எனவே மழை வெள்ள பாதிப்புகள் தொடங்கி பயிர் கொள்முதல் செய்யாமை, தரமற்ற சாலைகள், குடிநீர் தட்டுப்பாடு, பள்ளிக்கரணை ஊழல் போன்ற திமுக அரசினுடைய தவறுகளை மறைக்க வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணியை கையில் எடுத்து பொய்கள் மூலம் மக்களை திசை திருப்ப முயற்சிக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், எவ்வளவு மடை மாற்றினாலும் மக்கள் எதையும் மறக்கவும் போவதில்லை, மனம் மாறப் போவதும் இல்லை, திமுகவினுடைய தோல்வி நிச்சயம் என்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை நயினார் நாகேந்திரன் முதலமைச்சர் மேல் வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.